அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஆமாங்க, வார்த்தையால் ஒருத்தவங்கள பேசிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன பண்ண முடியாது, ஈடிணை கட்டவே முடியாதுங்க. அதனால தான் பேசும்போது நிதானமாக பேசணும், வார்த்தை நிதானத்தை தவிரவிடக்கூடாது என்று தான். ஒரு நாள் தகப்பன் தன் மகனுக்கு ஆணிகள் நிறைந்த ஒரு பையை கொடுத்து அவனிடம் கூறுகிறார், மகனே, நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போதோ அல்லது ஒருவரை அடித்தோ யாரையாவது புண்படுத்தும் போதோ தோட்டத்தின் சுவருக்கு சென்று அதில் ஒரு ஆணியை அடி என்றார். அப்பா ஏன் இப்படி சொல்கிறாரு என்று சிறுவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவன் தனது தந்தையின் கட்டளைக்கு இணங்கி ஒவ்வொரு முறையும் அவர் ஒவ்வொருவருக்கு அநீதி இழைக்கும் போது அல்லது யாருக்காவது ஏசும் போது அல்லது ஒருவரை அவரை காயப்படுத்தும் போது அவர் அந்த சுவரில் ஒரு ஆணியை அடித்தார். நாட்கள் செல்ல செல்ல சிறுவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். வேலியில் எந்த ஆணியும் அடிக்காத ஒரு நாளை அடையும் வரை அவன் அடிக்கும் ஆணிகளின் எண்ணிக்கை குறைகிறது. அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவனது தந்தையிடம் சென்று அதை பற்றி அவரிடம் கூறினார். அவர், நல்லது மகனே, நீங்கள் எப்போதும் தன்னை தன் உள்ளத்தை கட்டுப்படுத்தும் ஒரு நபர். ஆனால் உங்களின் பணி இன்னும் முடியவில்லை. உடனே சிறுவன் ஆச்சரியப்பட்டு சொன்னான், இதற்கு பிறகு நான் என்ன செய்வது அப்பா? அதற்கு தந்தை கூறினார், நீ ஒவ்வொரு நாளும் நீங்கள் யாரையும் தொந்தரவு செய்யவோ காயப்படுத்தவோ அவமானப்படுத்தவோ செய்யாமல் அந்த சுவரில் இருந்து ஒவ்வொரு ஆணியாக பிடுங்குங்கள் என்றார். உண்மையாகவே நாட்கள் கடந்தன. அந்த சிறுவன் அந்த சுவரில் இருந்த கடைசி ஆணியை அகற்றும் நாளை அடையும் வரை யாருக்கும் தீங்கு செய்யாமல் ஒவ்வொரு நாளும் ஆணிகளை அகற்றிக்கொண்டே இருந்தான். அவன் மகிழ்ச்சியில் இருந்து பறந்து வந்து தன் தந்தையிடம் சென்று, ஒரு ஆணி மாத்திரம்தான் உள்ளது என்று சொன்னான். இதோ தகப்பன் தன் மகனை சுவரருகே அழைத்துச் சென்று கூறினார், நல்லது மகனே, நீங்கள் மனதை காயப்படுத்தும் நபராக மாறவில்லை, ஆனால் யாருக்கும் தீங்கு செய்யாத நல்லவனாக மாறிவிட்டாய். மேலும் வேலியில் அந்த ஆணிகள் விட்ட ஓட்டைகளை பாருங்கள். என் மகனே, நீ அடித்துவிட்ட ஆணிகளை உன்னால் அகற்ற முடிந்தது, ஆனால் அதன் மூலம் ஏற்பட்ட துளைகளை உன்னால் அழிக்க முடியாது. அது ஒருபோதும் அழியவும் அழியாது. மனிதர்களும் அப்படித்தான் மகனே. நீங்கள் ஒருவரை காயப்படுத்தும் போது அவர்களின் இதயத்திலும் உள்ளத்திலும் ஆணிகளை அடிக்கின்றீர்கள். மன்னிப்பு கேட்டு அந்த ஆணியை கழற்றினாலும் அந்த சுவடு நீங்கவே நீங்காது. மாறாக அந்த நபர் உயிருடன் இருக்கும் வரை அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை பார்க்கும்போது வலிமிகுந்த நினைவாகவே இருக்கும். ஆகவே தான்ப்பா பேசும்போது நிதானமாக பேசுங்கள். யாரையும் துன்புறுத்துவதற்காக ஆண்டவன் நம்மளை படைக்கவில்லை. இயன்றவரை இன்று நாள் இந்த நிமிடம் மட்டும்தான் நாம் வாழக்கூடியது என்று உறுதியாக நம்பக்கூடிய மாத்திரத்தில் அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்வாகவும் வாழ்வோமே. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறளை மனதில் நாம் எப்பொழுதும் வைத்து கொண்டால் நம்மளை யாரும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் பொழுது நாம் ஏன் அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளால் கொல்ல வேண்டும்? வேண்டாமே என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.